என்னுடைய கவிதை. எழுத்து புத்தகத்தின் உயிர் நாடி. எழுத்து புத்தகத்தின் உயிர் நாடி. மனிதன் உயர்ந்தான், உயருகிறான், உயர்ந்து கொண்டே இருக்கிறான். உயரத்தில் நிறுத்தியது. ஒட்டுமொத்த அறிவையும் தன் இனத்தின் ஒட்டுமொத்த அறிவையும் கடத்தியது. உயிருக்கே உயிர் கொடுத்தது எழுத்து. எழுத்து தன்னை மேம்படுத்தி கொண்டது புத்தகமானது. எழுத்து தன்னை மேம்படுத்தி கொண்டது புத்தகமானது. பாறையில், தோள்களில், ஓலைகளில், தாள்களில் எழுத்து தன்னை மேம்படுத்தி கொண்டது புத்தகமானது. பாறையில், தோள்களில், ஓலைகளில், தாள்களில். மனித இனத்தின் வரலாற்றை வாரி வழங்கியது. மனித இனத்தின் வரலாற்றை வாரி வழங்கியது. கடந்து போன காலத்தையும் இறந்து போன உயிர்களையும் கண்முன்னே நடமாடச் செய்தன. கடந்து போன காலத்தையும் இறந்து போன உயிர்களையும் கண்முன்னே நடமாடச் செய்தன. உயிர் கொடுத்து உலாவி விட்டன. உயிர் கொடுத்து உலாவ விட்டன. அறிஞர்களை, அறிவியலாளர்களை, தேசபக்தர்களை நம் கண்முன்னே உயிர் கொடுத்து உலாவ விட்டன. அறிஞர்களை, அறிவியலாளர்களை, தேசபக்தர்களை நம் கண்முன்னே. எத்தனை எத்தனை சாதனையாளர்கள், எத்தனை எத்தனை சாதனையாளர்கள் இன்றும் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களில் நம்மோடு வாழும் நிலை. கொடுத்து கொண்டே இருக்கும் புத்தகங்களே நீங்கள் உயர்திணையே. இன்றும் இலக்கியங்களில், சங்க இலக்கியங்களில் நம்மோடு வாழும் நிலை. கொடுத்து கொண்டே இருக்கும் புத்தகங்களே நீங்கள் உயர்திணையே. புதுமை அகத்துள்ளே ஒரு தேன் புத்தகங்கள். புதுமை அகத்துள்ளே ஒரு தேன் புத்தகங்கள். முக்காலம் உரைக்கும் உயரெண்ணம் ஒழுக்கம் தேற்றாகாரம் உயர்திணையே. முக்காலம் உரைக்கும் உயர் எண்ணம் ஒழுக்கம் தேற்றாகாரம் உயர்திணையே. புதுமை அகத்துள் ஒரு தேன் புத்தகங்கள். முக்காலம் உரைக்கும் உயரெண்ணம் ஒழுக்கம் தேற்றாகாரம் உயர்திணையே. புத்தகங்கள் உயர்திணையே. புத்தகங்கள் உயர்திணையே. இது என்னுடைய கவிதை
அருமை சார்
அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
அருமை சார், அருமை.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி மேடம்.
நல்ல சிந்தனை.
எல்லாரும் வந்து இப்ப கை தட்டலாமே. சாருதான் எல்லாரையும் கைத்தட்ட சொல்லுவாங்க. நம்ம இப்ப எல்லாரும் சேர்ந்து சாரு கை தட்டலாமே.
கை தட்டியாச்சு.
தட்டலாமே, தட்டுவோம், தட்டுவோம்.
நல்ல சிந்தனை சார்.
மகிழ்ச்சி சார், நன்றி.